மாலை வணக்கம். எல்லாரையும் வந்து இந்த மாலை நேரத்தில் வந்து நான் சந்திக்க வந்து ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்படி சொல்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக இருக்கும். ஸோ யாரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி மைண்ட்ஸ் அண்ட் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஓகே, டெய்லி வந்து நம்ம ஒரு வகையான மூலிகை மருத்துவ பயன்களை பற்றி நம்ம வந்து பார்க்குறோம். அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி வந்து எந்த மூலிகை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நேற்றே ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சொரக்காயை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த செடி சொரக்காய் நாங்கள் சாப்பிட்றோம், ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் அந்த செடியை கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுரக்காய் செடியை வந்து பார்க்கலாம். சுரக்காய் அதனுடைய மருத்துவ பயன்கள், அது வந்து எப்படி இருக்கும், அதை வந்து எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நேற்று வந்து நம்ம பீர்க்கங்காயை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம சுரக்காயை பற்றி பார்க்கலாம். ஸோ அது எங்கே இருக்குன்னு தேடி போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ பயனுள்ள ஒரு நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம உட்கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான மிகவும் பயனுள்ள ஒரு வகையான உணவுப் பொருளை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம அன்றாடமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம உணவில் வந்து சாப்பிட்டு வந்துட்டு இருப்போம். ஆனால் இதுதான் சாப்பிட்றோமா, இது வந்து இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது நிறைய பேருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து சுரக்காய், நாட்டு சுரக்காய். நாட்டு சுரக்காய் வந்து எப்படி இருக்கும், அது வந்து எப்படி வளரும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நாட்டு சுரக்காயை பற்றி நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம்.
இதுதான் வந்து நாட்டு சொரக்காயோடைய கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து சொரக்காய் வந்து எப்படி வளருது அப்படிங்கிறது கொஞ்சம் பேருக்கு தெரியாது. சொரக்காய் வந்து கொடியா மரமா அப்படிங்கிறதுலையே நிறைய பேருக்கு வந்து செடியா அப்படிங்கிறதுலையே வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கும், குழப்பமாக இருக்கும். ஸோ நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து மிகவும் குறைவு. இதே வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதுதான் வந்து சொரக்காய் செடி, சொரக்காய் கொடி. இது வந்து கொடி வகையை சேர்ந்த ஒரு வகையான தாவரம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நமக்கு ஒரு விதையிலிருந்து இந்த கொடி வந்து படரக்கூடியது, பல கிளைகளாக போகக்கூடிய ஒரு வகையான முக்கிய உணவுப் பொருள். இது உணவுப் பொருள் வகையை சேர்ந்த ஒரு தாவரம். இது வந்து எல்லா காலநிலைகளிலும் வளரக்கூடியது. இது வந்து இப்போ மழை காலத்தில் வரும், குளிர் காலத்தில் வரும், வெயில் காலத்தில் வரும் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி உணவுப் பொருள் வந்து இருக்குது தனியாக, அது செப்பரேட். ஆனால் இது வந்து எல்லா காலநிலைகளிலும் வளரக்கூடிய ஒரு வகையான தாவர வகை தான் இது, உணவுப் பொருள் தான் இது. அதனால தான் நம்ம எப்போ எந்த சீசனில் போய் கேட்டாலும் சொரக்காய் வந்து கடையில் இருக்கும். சொரக்காய் இல்லாத கடையே இருக்காது. ஏன் அப்படின்னா அதனுடைய மருத்துவ பயன்கள் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கும். நீர்ச்சத்து அதிகமுள்ள காய் இந்த சொரக்காய். சொரக்காயை பற்றின இது வந்து தெரியாதவங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொரக்காய் செடி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து சொரக்காய் செடி. இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது, சொரக்காய் கொடி. இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். 5 இதழ்களை கொண்ட பூக்களுடைய மருத்துவ பயன் வந்து எப்பயுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த சுரக்காயினுடைய பூவும் பார்த்தீங்கன்னா 5 இதழ்களை கொண்டது. 1, 2, 3, 4, 5. 5 இதழ்களை கொண்டது தான் வந்து இந்த சுரக்காய் செடியோடைய இதழ்கள். நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன், 5 இதழ்களை கொண்ட இது வந்து எப்பயுமே அதனுடைய மருத்துவ பயன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே வந்து அந்த ஃபுல் இது வந்து தெரியும். இதுதான் வந்து சொரக்காய் செடியோடைய சொரக்காய் கொடி படர்ந்திருக்கு. இந்த கொடி படர்ந்திருக்கிறதுலே வந்து பூ வந்து காய்ச்சிருக்கு. இந்த இதில் வந்து கொஞ்சம் நீர் குறைவுன்றதுனால கொடி வந்து சரியாக வளர முடியாத.
கொடி வந்து சரியாக படரலை. இது வந்து காட்டு தாவரமாக இருக்கிறதுனால இதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதே இது வந்து நம்ம வீட்டிலேயோ நீர் உள்ள இடத்துகள்லையோ நீர் பாசனத்தில் உள்ள இடங்கள்லையோ வந்துன்னா நல்லா படர்ந்து நிறைய காய்களை காய்க்கக்கூடியது. விவசாயிகளுக்கு மிகுந்த வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வகையான மிகுந்த குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைவான வருமானத்தை கொடுக்கக்கூடியது தான் வந்து இந்த சுரக்காய். இந்த சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் செடி மாதிரி தான். பீர்க்கங்காய் கொடி எப்படி படருது அதே மாதிரி தான் இந்த சுரக்காயும் வந்து கொடி கொடியாக படரக்கூடியது. இங்கே பாருங்கள், ஒரு கொடியிலேருந்து பல கிளைகளாக வந்து இந்த சுரக்காய் கொடி வந்து படருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடியில் உள்ள ஒரு இலையை பார்த்திங்கன்னா நம்ம சுரக்காய் நேற்று பார்த்தோம் இல்லையா, அதில் உள்ள இது மாதிரியே ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், இதய வடிவில் இருக்கும். நிறைய நரம்பு பகுதிகள் வந்து இதில் இருக்கும். நேரடியாகவே இலையினுடைய நரம்பு பகுதியை பார்க்கலாம். இப்போ நமக்கெல்லாம் நரம்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி இலைகளுக்கும் நரம்பு உண்டு, உயிர் உண்டு, எல்லாமே உண்டு. ஓகேவா? நம்ம வந்து மரம் தாவரம் அதோட வந்து நம்ம பேசணும் அப்படின்னா அதுவுமே நம்மக்கிட்ட பேசும். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தோம் அப்படின்னா இயற்கையும் நம்மளோடு ஒன்றி வாழும். ஸோ இயற்கையை வந்து நம்ம எப்பயுமே மதிக்கணும். இயற்கையை மதிக்கலை அப்படின்னா இயற்கையை வந்து நமக்கு வந்து மதிக்காது. இப்போ ஒரு தாவரத்துலலாம் நீங்கள் பேசி பாருங்களேன், அது நம்மளை நல்லா பேசும். அதுக்கு தாவரங்களுக்கும் உணர்வுகள் உண்டு. இது நம்ம ஏற்கனவே நிறையா சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தாவரங்களுக்கு உயிர் உண்டு, நம்மளை மாதிரியே அதுக்கும் உணர்வு, உயிர், உணர்ச்சி எல்லாமே உண்டுங்கிறத வந்து நிறைய சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த சுரக்காய் செடியினுடைய பூ. இது வந்து காய் காய்க்கக்கூடியது. இதோ பல ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா பல மொட்டுக்களாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரே இதில் வந்து பல மொட்டுக்களாக இருக்கக்கூடியது தான் வந்து இந்த சுரக்காய் செடி. அப்புறம் வந்து இந்த சுரக்காயில் வந்து என்ன ஒரு மருத்துவ பயன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. பீக்கங்காய்க்கு ஈக்குவலாக வந்து இந்த சுரக்காய் வந்து இருக்குது. பீக்கங்காயில் வந்து எந்த அளவுக்கு மருத்துவ பயனெல்லாம் இருக்குதோ அதே மாதிரி தான் வந்து இந்த சுரக்காயில வந்து மருத்துவ பயன்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம சுரக்காய் வந்து அதனால தான் எல்லா காலநிலையிலையும் நம்மளால் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வமான இயற்கை கொடுத்த, இயற்கை தாய் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பேர் வந்து இதை வந்து இந்த சுரக்காய் அப்படின்னாலே சாப்பிட்றதே கிடையாது.
ஆனால் சொரக்காயில் எவ்வளவு சத்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். சொரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். சொரக்காயில் எப்பயுமே வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். நீர்ச்சத்து யாருக்கெல்லாம் அதிகம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சொரக்காய் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீர்ச்சத்து வந்து எளிதிலேயே கூட்டி கொடுக்கக்கூடியதாக வந்து இந்த சொரக்காய். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தாவரம். இதில் வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீரை, இந்த சொரக்காய் இலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கீரையாக உட்கொண்டு வரலாம். நமக்கு சொரக்காயில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதே அளவு சத்துக்கள் வந்து இந்த சொரக்காயினுடைய இலையிலையும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எங்கேயும் இந்த இலை இருந்தாலும் நம்ம கீரையில் வந்து வாங்கி உட்கொண்டு வந்தாலும் சரி, நம்மளே பறித்து நேரடியாக பயன்படுத்தினாலும் சரி, அதனுடைய மருத்துவத்தன்மை வந்து எப்பயுமே மாறாது. அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் தானாகவே நேரடியாக நம்ம வந்து பெறலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சொரக்காயினுடைய முக்கியமான ஒரு பயன். இந்த சொரக்காய் இலையில வந்து நம்ம கீரை வந்து எந்த அளவு எப்படி நம்ம வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி கீரை வந்து இந்த சொரக்காய் இலையை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் நமக்கு நேரடியாக கிடைக்கும். இது வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு வகையான உண்மை. நாங்களாம் வந்து ரெகுலராக வந்து இதெல்லாம் அந்த இலை கீரையெல்லாம் பறித்து நம்ம பொன்னாங்கண்ணி, தண்டுக்கீரை அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி கீரைலாம் கிடைக்காதவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கீரைகளை வச்சு சாப்பிடுதாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து அந்த நம்ம நினைக்கிற கீரை கிடைக்காது. அப்படிங்கும்போது ஒவ்வொரு தாவரங்களும் வந்து ஒவ்வொரு வகையான ஒரு மருத்துவ பயன் கொண்டு தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இது வந்து மிகவும் ஊட்டச்சத்து வாய்ந்த ஒரு வகையான கீரை வகையை சார்ந்ததான் வந்து இந்த சொரக்காயினுடைய கீரை. சொரக்காய் கீரைங்கிறது யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க, வச்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு சாப்பிடுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதனுடைய இந்த சொரக்காயினுடைய பயன்பாடை பற்றி பார்க்கலாம். சொரக்காய் வந்து நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது, சொரக்காய் வந்து எந்த சொரக்காய் செடி வந்து இதுதான் சொரக்காய் செடியா அப்படின்னு கொடி அப்படின்னு பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து சொரக்காய் வளரக்கூடிய காய் காய்க்கக்கூடிய ஒரு கொடி வகையை சார்ந்தது. இப்போ வந்து இது காய் இல்லை, வெறும் பூ மட்டும்தான் அதில் பூத்துருக்குது பாருங்க. இதுதான் வந்து சொரக்காயினுடைய அமைப்பு, சொரக்காய் வளரக்கூடிய இது. இதில் இருந்து தான் வந்து நல்லா ஒரு செழிப்பாக வளரக்கூடியது. அது மாத்திரம் இல்லை, இது வந்து காட்டுப்பகுதியில் மாத்திரம்தான் வளரக்கூடியதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது. இது எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு வகையான தாவரம். எல்லா இடங்களிலும் எல்லா காலநிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் வளரக்கூடிய ஒரு தாவரம்.
இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது, நீர்ச்சத்து அதிகம் உள்ள காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாபக திறமையை அதிகரிக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் இந்த சுரக்காய் செடி வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக மருத்துவ இதுவாக இருக்குது. நம்ம இதுலலாம் குறிப்புலலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இதனுடைய மருத்துவ பயன் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து பூசணிக்காய் இதெல்லாம் வந்து அவங்க வந்து எங்கே பார்த்தாலும் அவங்களே பச்சையாகவே எடுத்து சாப்பிடுவாங்க. நம்ம தான் வந்து நிறைய இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுவோம். அப்போல்லாம் வந்து அவங்க பச்சையாக சாப்பிட்றாங்க. இன்னும் பல சித்தர்கள் வாழக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அவங்க பசுமையாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க சித்தர்களாக மிகவும் நீண்ட காலமாக வாழ்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, நம்ம கிராமப்புற சைடில் இருக்கிற ஒரு வயதானவங்களுமே ஒரு வகையான சித்தர்கள் சந்தை. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கிடையாது. பழைய காலத்து உணவு பழக்க வழக்கத்தை வந்து அப்படியே பின்பற்றி வர்றதுனால தான் அவங்க இன்னுமே வந்து மிக நீண்ட நாள் வந்து வாழ்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, 90 வயசு 100 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த வகையான உணவு பழக்கத்தை அவங்க கொண்டு வர்றது தான். அதனால நம்ம வந்து உணவு பழக்கத்தை வந்து எப்பயுமே வந்து மாற்றிக்கிறவே கூடாது. இயற்கையை வந்து நமக்கு அதுதான் கொடுக்குது. ஏன் நம்ம வந்து எதிர்பார்க்காத ஒன்று ஏன் நமக்கு வந்து கிடைக்காதா? அதனால வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து இயற்கையோட ஒன்றி நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவினுடைய முக்கியமான ஒரு கருத்து. ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இது எதுக்கெல்லாம் பயன்படுது சொரக்காய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சொரக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு அதாவது ரொம்ப திகட்டாத ஒரு வகையான இது. பருப்பு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா, அதனுடைய பாசிப்பருப்பு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இதனால கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து எப்பயுமே வந்து சாப்பிடும்போதும் சரி, இந்த சொரக்காயை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து வந்து நமக்கு வந்து டைரெக்டாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான தன்மை கொண்டது. அது மாத்திரம் இல்லாமல் இதை வந்து துவையலாகவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இதை குழம்பு வைக்கிறதும் பொரியல் செய்வது மாத்திரம்தான் தெரியும். இதை வந்து நம்ம இது பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. அதனால இது வந்து அதுக்குமே வந்து பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாக தான் வந்து இந்த சொரக்காய் வந்து இருக்குது. அதனால எங்கேயும் கிடச்சது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சொரக்காயை வந்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாரும் அனைவரும் வாங்கி சாப்பிட்டு பயன்பெறுங்க. இதுதான் வந்து இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம். சொரக்காயோட பயன்கள் வந்து நம்ம நெட்டில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு தெரியும் சொரக்காய் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள், அது வந்து எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிறது வந்து தெரியும். நம்மளுடைய இன்றைக்கு வந்து இந்த மாலை பொழுதில் இந்த சொரக்காவை பற்றின ஒரு உண்மை கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு காலையில் இன்னும் வேறு ஒரு முக்கியமான பயனுள்ள மருத்துவ குறிப்போடு உங்களை சந்திப்பதில் வந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் விடைபெறுகிறது மெயின்ஸ் சேனல். கமெண்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you friends, thank you, thank you so much. மிக்க நன்றி. நாளைக்கு மாலை மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.